இன்னைக்கு என்ன விசேஷம்னா, இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. அப்பா, சித்ரா பௌர்ணமிக்கு நீங்கள் ஏதோ சொல்லணும்னு சொன்னேன்ல, என்னன்னு சொல்லுங்க.
சித்ரா பௌர்ணமி இன்றைக்கி வந்து குரோதி வருஷம் பத்தாம் நாள் சித்திரை மாதம். இது இன்றைக்கி தான் சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமினா என்னென்னா, சூரியன் உச்சமாக இருக்குது, அதே மாதிரி சந்திரனும் பௌர்ணமி இன்றைக்கி முழு நிலவாக இருக்குது. ரெண்டும் உச்சத்தில் இருக்கிறனால இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாள் சித்ரா பௌர்ணமி. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி இன்றைக்கி சித்திரகுப்தனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி சித்ராகுப்தனுடைய பிறந்த நாள். அதே மாதிரி சித்திரகுப்தன் பிறந்த நாளைக்கு அன்றைக்கி அவரை தனியாக வழிபடுறது ரொம்பவும் விசேஷம்.
ஓகே, ஆற்றுல இறங்குறது.
கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குறதும் இன்றைக்கி தான்.
ஓகே,
அதே மாதிரி கிரிவலம் பௌர்ணமி அன்றைக்கி கிரிவலம் போகிறது அவ்வளோ சிறப்பு.
விசேஷம்.
இந்த மூணும் எல்லாமே சேர்ந்துருக்கனால இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி ரொம்ப தனிப்பட்ட விசேஷமான நாள்.
ஆ சரிப்பா, சாமி எப்படி கும்பிடணும்னு சொல்லவே இல்லை, அதை பற்றி சொல்லுங்க.
தனிப்பட்ட முறையில் வீட்டில் வந்து குலதெய்வத்தை வச்சு கும்பிட்றது ரொம்ப நல்லது. குலதெய்வத்துக்கு நீர்மோர், பானகம், இளநீர், பழ வகைகள் எல்லாம் இருந்து நீர்மோர் பானகம் எல்லாமே இருக்கணும். அதை வச்சு குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அவ்வளோ உச்சித்தமானது, குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. அதை செஞ்சால் நல்லது. பௌர்ணமி அன்னைக்கு இரவில் தான் பௌர்ணமி இருக்கிறனால அன்றைக்கி இரவு செய்வது ரொம்ப உச்சித்தமான நல்ல நாள். இரவு செய்வது நல்லது. பௌர்ணமி இவ்வளவு சிறப்புகள் இருக்குங்கிறத எனக்கு தெரிஞ்ச முடியே சொல்லியிருக்கேன்.
சாமி கும்பிட ரெடி ஆயிட்டியா நீ?
ஆ, ரெடி ஆயிட்டேனே.
எத்தனை மணிக்கு சாமி கும்பிடணும்னு சொன்னா தாத்தா?
ம், பன்னெண்டு மணிக்கு சொன்னா.
ஏன் சொன்னா சொல்லு பாப்போம்.
ம், தெரியலையே.
அப்பா, ஏன்ப்பா பன்னெண்டு மணிக்கு சாமி கும்பிடணும்னு சொன்னீங்க?
நல்ல நேரம் பத்தரைலேருந்து பதினொன்றரை இருக்குது. இருந்தாலும் நம்ம வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க நைட்டு பண்ணலாம், இந்த நேரத்துலையும் பண்ணலாம். குளிகை பன்னெண்டுலேருந்து இருக்கிறனால குளிகை நேரத்தில் பண்ணினா நல்லது செய்ய செய்ய நமக்கு நல்லதாக நினைக்கும், நல்லதாக நடக்கும். அப்படிங்கிறதுனால குளிகையில் செய்யலாம்னு சொல்லிச்சு. வேறு ஒன்றும் இல்லை.
சரி, சித்திரகுப்தன் எப்படி வழிபடணும்னு சொன்னேன்?
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுவாமி அடியேன் செய்த பிழைகள் மலையளவாக இருந்தாலும் கடுவளவாக மாற்றிவிடு. நான் செய்த புண்ணியம் கடுவளவாக இருந்தாலும் மலையளவாக மாற்றிவிடு. உன் மனைவியுடன் பிறந்தவள் நான், ஆனால் பாவங்களை நீக்கி புண்ணியத்தை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள் என மனதார வேண்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டு இருக்கு. இந்த சித்திரகுப்தன் அன்னைக்கு அவரை எப்படி வழிபடணுங்கிற முறை இதுதான். அதனால தான் ரெண்டு பேரும் பண்ணலாம்.
சரி, லேடிஸ் பண்ணணுமா ஜென்ட்ஸ் பண்ணணுமா?
இதில் லேடிஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
Okay, thank you.